நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் RJ Saraswati Senthil. இணைந்திருக்கும் நிகழ்ச்சியில் இனிவரும் கருத்து சும்மாதானே இருக்க. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கே என கூறி பண்பலையோடு இணைகிறார் ஆசிரியை ம. ஜெயமேரி சிவகாசியிலிருந்து.
அன்னை தமிழுக்கு என் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஜெயமேரி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி காமடுத்தப்பட்டி பள்ளியிலிருந்து பேசுகின்றேன். என்னுடைய ஊர் விருதுநகர் மாவட்டம். tamilnaduepaper.com and Tamil Nadu பண்பலை நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். சும்மாதானே இருக்கிற என்ற சொற்றொடர் யாரை அதிகம் பாதிக்கிறது என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். யாரை அதிகம் பாதிக்கிறது தெரியுமா? சும்மாதானே இருக்கிற என்ற தலைப்பே குடும்பத் தலைவிகளைத்தான் அதிகமாக பாதிக்கின்றது. அது என்ன சும்மாதானே இருக்கிற என்ற சொல்? எப்பொழுது கேட்டாலும் அந்த சொற்றொடர் மிகப்பெரிய வலியை ஒவ்வொரு குடும்பத் தலைவிக்கும் உண்டாக்கும். ஏன் தெரியுமா? காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் விட்டு கணவனுக்கு இந்திய பொருளாதாரத்தை உயர்த்த போகும் எண்ணத்தில் பங்குச்சந்தை மார்க்கெட்டில் என்ன இன்றைய நிலவரம் என்று பார்த்து கொண்டு பேப்பரில் உட்கார்ந்து வெற்றியாக பொழுதை போக்கிக் கொண்டிருக்கும் கணவனுக்கு காப்பி கலந்து குழந்தைகளை குளிப்பாட்டி குழந்தைகளை கிளப்பிவிட்டு குழந்தைகளுக்கு ஒரு சமையல், கணவனுக்கு ஒரு சமையல், மாமியாருக்கு ஒரு சமையல், மாமனாருக்கு ஒரு சமையல் என்று அடுப்படையில் வெந்து நொந்து நூலாகி அனைத்தும் செய்து விட்டு மதியானம் ஓய்வு கிடைக்கும் பொழுது, ஓய்வு என்று அதை சொல்ல முடியாது, மத்தியான நேரத்தில் வீட்டில் இருக்கின்ற துணிகளை துவைத்து காயப்போட்டு என அவளுடைய பாடுகள் அதிகம். நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்பதுதான் உண்மை. பண்டிகை காலங்களில் எல்லாம் அவரவர் பார்த்தால் ஆண் குடும்பத் தலைவர்கள் whatsapp இல் ஸ்டேட்டஸ் போடுவதும் ஃபேஸ்புக்கில் அழகழகான விதவிதமான மீம்ஸ்கள் போடுவதும் என கலாய்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த பண்டிகை நேரங்களில் கூட பழைய துணியை உடுத்தி கொண்டு விதவிதமாக பலகாரங்களை செய்து கொண்டு குழந்தைக்கு அது பிடிக்கும், கணவனுக்கு இது பிடிக்கும் என்று ஓடாக மாடாக உழைத்து கொண்டிருக்கின்றாளே, அந்த குடும்ப தலைவியை பார்த்தா சும்மாதானே இருக்கிற என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பின் தூங்கி முன்னெழுவாள் பத்தினி என்று வள்ளுவர் சொன்னது தெரியுமா என்று தலைவர் கேட்கின்றார். வள்ளுவர் சொன்ன குறள்கள் எத்தனை எத்தனையோ, ஆனால் பின்தூங்கி முன்னெழுவாள் பத்தினி என்பதை மட்டும் அவரின் வள்ளுவரின் குரலின் குரலாக சொல்லிக்கொண்டு அழிந்து கொண்டிருக்கின்ற சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
அம்மா என் ஸ்கூல், உன்னோட ஸ்கூல் பேக் எடுத்து வச்சியா, உன்னோட லஞ்ச் பேக் எடுத்து வச்சியா, உன்னுடைய வாட்டர் can எடுத்து வச்சியா என்ற கேள்விக்கு அந்த குழந்தை அம்மா எங்கப்பா, அம்மாட்ட கேளுங்க என்று சொல்லும். ஆனால் அதே குழந்தை ஸ்கூலில் போய் டைரியில் மிஸ் கேட்கும் பொழுது, உன் அப்பா என்ன வேலை செய்கிறார்? அப்பாவா மிஸ், அப்பா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, அம்மா வீட்டில் சும்மா தான் இருக்கிறாங்க என்று அந்த தலைமுறை இன்றைய இளம் தலைமுறையிலிருந்து ஆரம்பிக்கின்ற அந்த சொற்றொடர் வளரும் தலைமுறைக்கும் வந்து கொண்டே இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அதனால்தான் சும்மாதானே இருக்கிற என்ற சொற்றொடர் அதிகமாக குடும்ப பெண்களை மனதில் வலிக்கச் செய்கின்ற வார்த்தைகளாகவே இருக்கின்றன. எத்தனை பாரதியை நாம் பாராட்டி கொண்டிருக்கின்றோம். ஆனால் பாரதியின் செல்லம்மாவை தான் நான் பாராட்டுவேன். பாரதி ஒரு கைப்பிடி அரிசியை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு விட்டு விடுதலையாகி அந்த சிட்டுக்குருவி போல் பறப்பாய் என்று சிட்டுக்குருவிகளுக்கு கூட அந்த அரிசியை தானம் இலவசமாக வீசி எறிந்து கொண்டிருப்பான். ஆனால் அந்த செல்லம்மாவோ அத்தனை பாரதியின் அத்தனை நண்பர்களையும் வரவேற்று அத்தனை பொறுப்புகளையும் சுமந்து கொண்டிருக்கின்ற செல்லம்மாவே பாரதி கண்ட புதுமை பெண்ணாக நான் நினைக்கின்றேன். அதனால் தான் சொல்கின்றேன், சும்மாதான் இருக்கிற என்று சொற்றொடரை நீக்குங்கள் என்று. சும்மாதான் இருக்கின்ற பெண்கள் தான் ஒரு அப்துல் கலாம் என்ற குடியரசுத் தலைவரையும் மிக பெரும் ஆளுமைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். தன் ஒரு குழந்தையை டாக்டராக, வக்கீலாக, மருத்துவராக என எத்தனையோ உயரங்களில் எழுத்து கொண்டிருக்கின்றாள். ஆனால் நாம் சொல்லுவது சும்மாதானே இருக்கிற என்று. அவளிடம் அம்மா அந்த அஞ்சரைப்பட்டியில காசு இருந்தா எடுத்து தாயேன் என்று சொல்லும் பொழுது அவசரத்திற்கு பயன்படுகின்ற பொருளாதார நிபுணரும் அவள்தான். அம்மா தலைவலிக்குது, கொஞ்சம் தலை பிடிச்சு விடேன் என்று சொல்லும் பொழுது காய்ச்சலுக்காக அவள் 10 போட்டு சுக்கு காப்பி போடும் பொழுது அவள் ஒரு டாக்டராக இருக்கின்றாள். அம்மா அந்த செங்கலை கொஞ்சம் எடுத்து தரியா, இந்த வீடு கட்டும் பொழுது உதவி செய்கின்ற ஒரு இன்ஜினியராக அந்த குடும்ப தலைவி இருக்கின்றாள். எல்லாமாக இருக்கின்ற குடும்ப தலைவியை பார்த்து கடைசியாக சொல்கின்ற வார்த்தை சும்மாதானே இருக்கிற என்பதுதான். சும்மாதானே இருக்கிற என்ற சொற்றொடர் அதிகம் பாதிப்பு ஏற்படுத்துவது குடும்ப பெண்களுக்கே என்று கூறி என் வாய்ப்பை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.